கார்பரேட்டுகளுக்கான நகர உருவாக்கமும் உழைக்கும் மக்களை வெளியேற்றுவதற்குமான ஒரு படலமாகத்தான் இந்த திட்டம் அமையும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம முன்வைக்கிறோம். ஏன் இப்படியான ஒரு குற்றச்சாட்டு? சமூக ஊடகங்கள்ல, தொலைக்காட்சிகள்ல ஒரு விவாத பொருளாக அது பேசப்பட்டா மட்டும்தான் செஞ்சு கொடுக்குறாங்க. அப்படி இல்லைன்னா மக்கள் பிரச்சனைகளை எந்த அரசும், இந்த திமுக அரசு, திராவிட மாடல் அரசு இல்லைங்க, எந்த அரசும் கண்டுக்கிறது கிடையாது. அரசு மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை அனைத்தும் கார்பரேட்டுகிட்ட இருந்து அல்லது அவங்க கிட்ட கொண்டு ஒப்படைக்கிறதுக்காகவும் அதன் மூலம் முதலீடுகளை ஈர்க்கப்படுவதற்காகவும் மாநகராட்சிகள் விரிவாக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்தை செயல்படுத்தப்படுது அப்படின்னு தெளிவா தெரியும். மின்சாரத்தை ஒப்பந்தத்திற்கான மாநில அரசுகளுக்கு அதானி லஞ்சம் கொடுத்ததை அமெரிக்க நீதிமன்றம் அம்பலப்படுத்தினதுக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் திமுக அரசு அந்த அதானியின் கூட்டு கள்ள உறவு தோலுரிக்கப்பட்டதுனால அதானி நிறுவனத்தோட போடப்பட்ட ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இவ்வளவு பெரிய பண முதலைகள் கார்பரேட் உள்ள நுழையுது. அப்போ நகரங்களும் மாநகராட்சி சின்னதா இருந்ததுன்னா அவன் போற முதலீடு அவ்வளவு பெருசா இருக்காது. இப்ப இந்த கிராமங்களையும் பேரூராட்சிகளை சேர்த்துறது, ஊராட்சிகளையும் பேரூராட்சிகளை சேர்த்துறது, பேரூராட்சி நகராட்சிகளை சேர்த்துறது, நகராட்சி மாநகராட்சி ஆக்கிறது. அப்போ அப்படி ஆக்கினா என்ன ஆகும்? இப்ப மீட்டர்கள் அதிகமா போறதுதான் இதன் மூலமா. ஏன்னா நகராட்சிக்கு மாநகராட்சிக்கு அந்த வரி விகிதம்ன்றது அதிகம். திராவிட மாடல் ஆட்சி மாநகராட்சியை விரிவாக்கம் செய்யணும், நகராட்சியை விரிவாக்கம் செய்யறோம், பேரூராட்சிகளை நாங்கள் விரிவாக்கம் செய்யறோம் அப்படின்ற ஒரு திட்டத்தை கையில் எடுத்து அதுக்கான பணிகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உண்மையாகவே இது என்னவா மாறும் அப்படின்னா, கார்பரேட்டுகளுக்கான நகர உருவாக்கமும் உழைக்கும் மக்களை வெளியேற்றுவதற்குமான ஒரு படலமாகத்தான் இந்த திட்டம் அமையும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம முன்வைக்கிறோம். ஏன் இப்படியான ஒரு குற்றச்சாட்டு? ஏன் இந்த நகரம் மயமாக்குறது வந்து கார்பரேட்டுகளின் நகரம் அப்படின்னு நம்ம சொல்ல வரோம்? உழை மக்களை எப்படி இதுல வெளியேற்றுவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல வரோம்னா, 2024ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஊராட்சிகளை பேரூராட்சிகளாகவும் பேரூராட்சிகளை நகராட்சிகளாகவும் தரம் உயர்த்துறது, ஊராட்சிகளை நகராட்சிகளுடன் இணைச்சி மாநகராட்சியாவதற்கான ஏற்பாடுகளை என்ன சொல்றது, மாநகராட்சியின் எல்லைகளை விரிவுபடுத்துறது அப்படின்னு நகர விரிவாக்க பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருது திமுக அரசு. கடந்த ஆகஸ்ட் 2024 புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி அந்த நகராட்சிகளுடன் அங்கிருந்த கிராம மற்றும் நகர பஞ்சாயத்துகளை இணைச்சு மாநகராட்சிகளாக உருவாக்கிச்சு. அந்த புதிய மாநகராட்சிகளை உருவாக்கிய அந்த 5 மாதத்துக்குள்ளாகவே இப்போ வரைக்கும் நகர விரிவாக்கத்திற்கான அறிவிப்பை வெளியிட்டு இருக்குது திமுக அரசு. சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, திருச்சி, கடலூர், திண்டுக்கல், மதுரை, ஓசூர், சேலம், திருப்பூர், ஆவடி, கும்பகோணம், தஞ்சாவூர், தூத்துக்குடி அப்படின்னு ஒரு 25 மாநகராட்சிகள்ல ஒரு 16 நகராட்சிகள்ல எல்லைகளை விரிவாக்குவதற்கான அரசாணையை வந்து அந்த மாநகராட்சிகள் வெளியிட்டிருக்கு. அதற்காக 147 கிராம பஞ்சாயத்துகளும் ஒரு நகர பஞ்சாயத்தும் மாநகராட்சிகளுடன் இணைக்கப்பட்டிருக்கு. இதோட புதிதாக சங்ககிரி, கோத்தகிரி, அவிநாசி, பெருந்துறை, கவுந்தம்பாடி, போலூர், செங்கம், கன்னியாகுமரி, சூலூர், மோகனூர், நரபரிக்குப்பம், வேப்பம்பட்டு இந்த 13 நகராட்சிகள் உருவாக்கப்பட்டிருக்கு, புதுசாக உருவாக்கியிருக்காங்க. கூடவே ஒரு 14 மாவட்டங்களை சேர்ந்த ஒரு 25 கிராம பஞ்சாயத்துகள் வந்து நகர பஞ்சாயத்துகளாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. ஒரு 12 மாவட்டங்களை சார்ந்த ஒரு 29 கிராம பஞ்சாயத்துகள் நகர பஞ்சாயத்துகளோட இணைக்கப்பட்டிருக்கு. இது குறித்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் தரமான அடிப்படை வசதிகளை வழங்குவது, அதாவது சாலை வசதியா, சாலை வசதி, பாதாள சாக்கடை வசதி, தரமான பாதுகாப்பு குடிநீர், மின்விளக்கு அப்படின்னு உட்கட்டமைப்பு வசதிகள் திட்டமிடப்படுறதும், இதன் ஊடாக வளங்களை வந்து திறம்பட பயன்படுத்துவதே இந்த மாநகராட்சி விரிவாக்கத்தோட நோக்கம் அப்படின்னு அரசு சார்பில் தெரிவிச்சிருக்கிறாங்க. குடிநீர், சாலை வசதி, சுடுகாடு உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுங்க அப்படின்னு தமிழ்நாட்டில் பெரும்பாலான கிராம மக்கள் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆனா நினைச்சா போர்க்கால அடிப்படையில இதை செஞ்சு கொடுக்க முடியும். சமூக ஊடகங்கள்ல, தொலைக்காட்சிகள்ல ஒரு விவாத பொருளாக அது பேசப்பட்ட மட்டும்தான் செஞ்சு கொடுக்குறாங்க. அப்படி இல்லைன்னா மக்கள் பிரச்சனைகளை எந்த அரசும், இந்த திமுக அரசு, திராவிட மாடல் அரசு இல்லைங்க, எந்த அரசும் கண்டுக்கிறது கிடையாது. சமீபத்துல ஜி தொலைக்காட்சி நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ஜி தொலைக்காட்சியில ஒளிபரப்பு அந்த பாட்டு நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன், அந்த சரிகமப்பா அந்த ரியாலிட்டி ஷோ நிகழ்ச்சி, திண்டிவனத்துல இருந்து கலந்து கொண்ட ஒரு அரசு பள்ளி மாணவி, அம்மம்பாக்கம் கிராமத்துல போக்குவரத்து வசதி இல்லை அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லுது. அது பெரும் பேச்சு பொருளாகுது, ஒரு அம்பலமாகுது. இங்க எல்லா கட்டமைப்பும் சரியாயிடுச்சு, இங்க எல்லா ஊர்களுக்கும் மின்சார வசதி, போக்குவரத்து வசதி கிடைச்சிருச்சு, எல்லாருக்கும் எல்லாமும் அப்படின்னு ஒரு பொய்யான பிம்பம் இருக்குல்ல. அந்த நிகழ்ச்சியில அந்த குழந்தை சொல்லும் போது அப்பதான் தெரியுது, ஓ, மின்சாரம் இல்லாத போக்குவரத்து இல்லாத கிராமங்கள் இருக்கா அப்படின்னு. உடனே போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் என்ன பண்றாரு, ஓடி போய் ஒரு பேருந்தை விட்டு கொடியசைச்சு இந்த உண்மையெல்லாம் எல்லாத்தையும் மறைச்சிட்டு ஊராட்சி பகுதிகளை மாநகராட்சியுடன் இணைச்சிட்டா மக்களுக்கான அடிப்படை வசதிகள்லாம் செஞ்சிட முடியும் அப்படின்னு திமுக அரசு சொல்றது நயவஞ்சகமா இல்லையா? உண்மையாவே திமுக அரசு நகர விரிவாக்க திட்டத்துக்கு பின்னால உழைக்க மக்கள் அந்த அந்த விரோதம் இருக்கு. அதை நம்ம தெரிவு புரிஞ்சுக்கணும். இந்த நகரமயமாக்கல் இது இந்த இதுல அங்க சேர்க்கிறோம், இந்த ஊராட்சியில நகராட்சியோட சேர்க்கிறோன்றாங்கல்ல, அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னா ஒரு மக்கள் விரோதம், உழைக்கும் மக்கள் மீதான ஒரு விரோதம் இருக்கு. ஒரு பிரம்மாண்டமான கார்பரேட் திட்டம் அதுல ஒளிஞ்சிருக்கு.
2030 அந்த ஆண்டுக்குள்ள 1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை அடைவது அப்படின்னு இலக்கு நிறைஞ்சிருக்கிற திமுக அரசு அதற்கான பல்வேறு கார்பரேட் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருது. அதுல உட்கட்டமைப்பு திட்டங்கள்ல கார்பரேட்டுகளோட முதலீடுகளை ஊக்குவிப்பது முதன்மையானது அப்படின்னு சொல்லுது. கடந்த காலங்களில் தமிழ்நாட்டுல உட்கட்டமைப்பு திட்டங்கள்ல சொற்ப அளவிலான தனியார் நிறுவனங்கள் முதலீடு செஞ்ச நிலையில அந்த நிலையை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்காக கார்பரேட் முதலீடுகளை தீவிரப்படுத்துற வகையில திட்டங்களை வகுத்து நடைமுறைப்படுத்தி வருது திமுக அரசு. அதன் அடிப்படையில மாநகராட்சி செயல்படுத்தப்படும். உட்கட்டமைப்புக்கான வளர்ச்சி திட்டங்களை அரசு தனியார் கூட்ட பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் அந்த அடிப்படையில மேற்கொள்ளப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கு திமுக அரசு. அதை நடைமுறைப்படுத்தியும் வருது. அதான் அது ஒரு அப்பட்டமான கார்பரேட் ஆதிக்கத்தை திமுக நேரடியாகவே, மறைமுகமெல்லாம் இல்லை, நேரடியாகவே கார்பரேட்டுகளை இறக்கி அதை நடைமுறைப்படுத்தி வருது. குறிப்பா நகர போக்குவரத்து, திட்டக்கழிவு மேலாண்மை, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஆகிய அரசு தனியார் கூட்டு அடிப்படையில செயல்படுத்தவே திட்டமிட்டு இருக்கு திமுக அரசு. இந்த திட்டங்கள் எல்லாமே முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவே செயல்படுத்தப்படுகின்றன. இதுதான் நம்ம குற்றச்சாட்டு. அதனால அரசு மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை அனைத்தும் கார்பரேட்டுகிட்ட இருந்து அல்லது அவங்க கிட்ட கொண்டு ஒப்படைக்கிறதுக்காகவும் அதன் மூலம் முதலீடுகளை ஈர்க்கப்படுவதற்காகவும் மாநகராட்சிகள் விரிவாக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்தை செயல்படுத்தப்படுது அப்படின்னு தெளிவா தெரியுது. சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நகரங்களின் உட்கட்டமைப்பு வசதிகள் இருக்குல்ல, கார்பரேட் மயமாக்கக்கூடிய பணிகள் ஏற்கனவே தொடங்கிடுச்சு. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல அந்த நீர் வரி வசூல் பண்றது நம்ம கையில் இல்ல, வெளிநாட்டு கார்பரேட் நிறுவனம் கொடுத்துட்டான். இன்னும் பிற பகுதிகள் வந்து அதுக்குள்ள கொண்டு வந்து எல்லாத்துக்கிட்டையும் கார்பரேட்டுக்கு கொண்டு வந்துடுறது அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பிஜேபி பாசிசம் அவன் தான் கார்பரேட்டை கொண்டு வந்துட்டு இருக்கான். இங்கேயும் இது நடந்துட்டு இருக்கு. குறிப்பா அரசு மக்களுக்கு செய்து தர வேண்டிய அடிப்படை கடமைகளான குடிநீர், மின்சாரம் அந்த விநியோகத்தை கார்பரேட் மயப்படுத்தி எல்லாத்தையும் அவங்ககிட்ட கொடுத்துட்டு வருது திமுக அரசு. அதுக்கான தமிழ்நாடு முழுவதும் 3 தவணைகள் கிட்டத்தட்ட 3 கோடி மின்சார திறன் மீட்டர்களை பொருத்துவதற்கு அதானி நிறுவனத்தோட ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. மின்சாரத்தை ஒப்பந்தத்திற்கான மாநில அரசுகளுக்கு அதானி லஞ்சம் கொடுத்ததை அமெரிக்க நீதிமன்றம் அம்பலப்படுத்தினதுக்கு அப்புறமா தமிழ்நாட்டுல திமுக அரசு அந்த அதானி கூட்டு கள்ள உறவு தோல் உரிக்கப்பட்டதுனால அதானி நிறுவனத்தோட போடப்பட்ட ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஆனாலும் கூட திறன் மீட்டர்கள் பொருத்தப்படக்கூடிய திட்டம் நடைமுறையில் தான் இன்னும் இருக்குது. அந்த திட்டம் கைவிடப்பட்டாலும் ஆனா இந்த மீட்டர்கள் பொருத்தப்படுற அதானிக்கு இந்த ஒப்பந்தம் மீட்டர் இந்த இருக்கக்கூடிய அந்த ஒப்பந்தம் மீட்டர்கள் இன்னும் பொருத்தப்பட்டா இருக்கு. சோதனை அடிப்படையில முதல்ல மாநகராட்சிகள்ல நடைமுறைப்படுத்தப்படுது. சிறு குறு தொழில் உச்ச நேர மின்சார பயன்பாட்டை ஆராய்வதற்கான நேர அடிப்படையிலான திறன் மீட்டர்கள் பொருத்துவதற்கான அறிவிப்பும் சமீபத்துல வெளியானது. வர்ற ஏப்ரல் மாதத்திலிருந்து, ஏன்னா இந்த பிப்ரவரி மாதமா அடுத்த மாசத்துல இருந்து குடியிருப்புகளுக்கும் அமல்படுத்த போவதாக மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவிச்சிருக்கு. இது எவ்வளவு ஆபத்தான விஷயம். இவன் கிராமத்துல அங்க கொண்டு போய் சேர்க்கிற, இது கொண்டு போய் சேர்க்கிறான்னா எதுக்கு சேர்க்கிறான்னா இவ்வளவு பெரிய பண முதலைகள் கார்பரேட் உள்ள நுழையுது. அப்போ நகரங்களும் மாநகராட்சி சின்னதா இருந்ததுன்னா அவன் போற முதலீடு அவ்வளவு பெருசா இருக்காது. இப்ப இந்த கிராமங்களையும் பேரூராட்சிகளை சேர்த்துறது, ஊராட்சிகளையும் பேரூராட்சிகளை சேர்த்துறது, பேரூராட்சி நகராட்சிகளை சேர்த்துறது, நகராட்சியை மாநகராட்சி ஆக்கிறது. அப்போ அப்படி ஆக்குனா என்ன ஆகும்? இப்ப மீட்டர்கள் அதிகமா போறதுதான் இதன் மூலமா, ஏன்னா நகராட்சிக்கு மாநகராட்சிக்கு அந்த வரி விகிதம்ன்றது அதிகம். கூடவே தரமான பாதுகாப்பான குடிநீரை வழங்குவதற்கான ஊராட்சிகளை மாநகராட்சிகளுடன், அது எவ்வளவு பேர் நாடகம் பாருங்க, இணைப்பதற்கான கதை அளக்கக்கூடிய திமுக அரசு கோயம்புத்தூர் மாநகராட்சியில குடிநீர் விநியோகத்தை சூயஸ் அப்படிங்கிற ஒரு கார்பரேட் நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைச்சிருக்கு. மற்ற மாநகராட்சிகள்ல கூட குடிநீர் விநியோகத்தை வந்து கார்பரேட்டு கிட்ட ஒப்படைக்க துடிச்சிட்டு இருக்குது திமுக அரசு. அதிமுக அரசு தான் செஞ்சிச்சு, நாங்க செய்ய மாட்டோம், நீ செஞ்சா நானும் செய்வேன் அப்படின்னு போட்டி போட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்காகத்தான் பிப்ரவரி மார்ச் 2025 வரை காலவரையற்ற முடிவு செய்யப்பட்டு சென்னை, மதுரை, திருச்சி இந்த மாதிரி மாநகராட்சிகளில் குடிநீர் விநியோகத்திற்கான திறன் மீட்டர் பொருத்தக்கூடிய பணி தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. நீங்க இந்த ஏரியாக்காரங்களா இருந்தா தெரியும் இல்ல, சென்னை, மதுரை, அந்த திருச்சி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா மீட்டர் பொறுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் பண்றாங்க. இந்த வேலையெல்லாம் நிறைவடைஞ்சிட்டா ஒரு சொட்டு தண்ணி கூட காசு கொடுத்து தான் வாங்கணும். இது மறு காலனி ஆதிக்கத்திற்கான ஒரு உச்சம். அதே போலதான் நகர போக்குவரத்து துறையும் தொடர்ந்து கார்பரேட் மயமாகி வருகிறது. அரசு தனியார் கூட்டுல கட்டப்பட்டு பராமரிப்புக்கு கார்பரேட் நிறுவனத்துக்கிட்ட 15 ஆண்டு கால ஒப்பந்தத்துக்கு விடப்படுது. இது மட்டும் இல்லாம சென்னை மாநகராட்சியில சுடுகாடு கட்டுவதற்கான ஒப்பந்தம் கார்பரேட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இன்னும் என்னென்னலாம் கொடுப்பாங்களோ தெரியாது. சுடுகாடு கட்டுறதும் கார்பரேட்டு கிட்ட ஒண்ணுமே புரியல நமக்கு. எல்லாம் அவனே பண்ணிட்டானா அப்போ அரசுன்றது நீங்க எதுக்கு? அரசு கார்பரேட் ஒப்பந்தத்துல அந்த ஒப்பந்தத்தின் பேர்ல ஆற்றங்கரையோரம் பூக்குடி மக்கள் இருப்பாங்கல்ல, ஆற்றங்கரையோரம் நீங்க கூட கூவம் மக்கள் இருப்பாங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் இருப்பாங்க, அவங்க உழைச்சுதான் சாப்பிடுவாங்க. அன்னைக்கு சாப்பிடணும் கூட உழைச்சுதான் சாப்பிடணும். அந்த மக்கள் எல்லாம் வசிக்கிறாங்க இல்லையா, அந்த மக்களை துரத்தி அடிக்கப்பட்டு என்ன பூங்காக்கள் கட்டப்படுவதும், மருத்துவத்துறையில கட்டண பிரிவு உருவாக்கப்படுவதும், மாநகராட்சி எனக்கு வசம் இருந்த கழிவு மேலாண்மை கார்பரேட்டு கிட்ட கொடுக்கறதும், தூய்மை பணியாளர்களை சுரண்ட போடுறதும், மருத்துவத்துறை முதல் சுடுகாடு வரை உட்கட்டமைப்பு வசதிகளை எல்லாருமே எல்லாத்தையும் கார்பரேட்டுக்கிட்ட கொடுத்துட்டு எல்லாமே என்ன மாறிடுச்சு, கார்பரேட் மயமா மாறிடுச்சு. நகர விரிவாக்க அறிவிப்பின் மூலம் வருங்காலத்துல இது சுற்று வட்டார பகுதிகளிலையும் மேற்கொள்ளப்படும். ரொம்ப கவனமா இருங்க. இது எங்கேயோ சென்னையில நடக்குது, நான் இங்க மூலையில கடலூர்ல ஏதோ ஒரு மூலையில உட்காந்துருக்கேன், அது அங்க கோயம்புத்தூர்ல மதுரையில தான் நடக்குது. ஆகையினால நான் சேலத்துல ஏற்காட்டுல அங்க மூலையில உட்காந்துருக்கேன்னா பண்ணாதீங்க, எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க. அதற்கான திட்டம் தான் இந்த மாதிரி எல்லா விஷயம். புரியுதா? அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. திமுக அரசோட அந்த தேன் ஒழுகுற பேச்சு இருக்கும்ல, அந்த பேச்சுக்கு பின்னால என்ன இருக்கும் அப்படின்னா கார்பரேட் மயமாகக்கூடிய சூழ்ச்சி இருக்கு, மக்கள் விரோத திட்டம் மறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம திமுக அரசோட பேச்சிலிருந்து புரிஞ்சுக்க வேண்டிய. ஒரு திமுக அரசு திமுக அரசு மட்டும்தான் இல்ல, இங்க ஆட்சி செய்யக்கூடிய அல்லது ஆட்சி செய்ய வரக்கூடிய எல்லா ஆட்சியாளர்களும் கார்பரேட்டுகளோட கைக்கூலிகளாக தான் செயல்படுறாங்க. தெளிவா தெரியுது.